ஜாதி பேதங்களை கடந்து நாம் அத்தனை பேரும் தமிழர்களாக, மனிதர்களாக ஒன்றிணைந்து கொண்டாடக்கூடிய திருநாளே தை பொங்கல் திருநாள். மகிழ்ச்சி பொங்கிடும் இந்த திருநாளிலே நாம் கவனத்தில் கொள்ள வேண்டிய பொறுப்புகளும் கூடியிருக்கிறது. கடந்த மாதம் சென்னையிலே பெருமழையின் பாதிப்புகள், அதே போல தென் மாவட்டங்களான தூத்துக்குடி, திருநெல்வேலி போன்ற மாவட்டங்கள் மிகப்பெரிய வெள்ள பாதிப்பிற்கு ஆளாகி அங்கே மக்கள் பட்ட பாட்டினையும் நாம் கண்கூடாக பார்த்தோம். இரண்டுமே காலநிலை மாற்றத்தால் வரக்கூடிய பாதிப்புகள் என்பதை நாம் உணர வேண்டும். இந்த பாதிப்புகளிலிருந்து எதிர்கால தலைமுறையை, நம்முடைய மக்களை நாம் பாதுகாப்பது என்பது மிக முக்கியமான ஒன்று. அதே போல இதை பற்றி நமக்கு ஒரு விழிப்புணர்வு உருவாக வேண்டும். நம்மால் முடிந்த அளவிற்கு பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவிக்கரத்தை நாம் நீட்ட வேண்டும். இந்த பொங்கல் திருநாளிலே நாம் உறுதியேற்றுக் கொள்ள வேண்டும். அனைவருக்கும் என்னுடைய பொங்கல் திருநாள் வாழ்த்துக்கள்.